வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற அந்த சுற்றுப்பயணத்தில் இந்த கோவில் நிதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மிஸ்யூஸ் செய்யப்படுது. பக்தர்கள் உண்டியலில் போடக்கூடிய பணம் வந்து மிஸ்யூஸ் செய்கிறாங்க திமுக அரசாங்கம். கோவிலில் போடக்கூடிய பணம் கோவிலுக்கு தானே போகணும், கடவுளுக்கு தானே போகணும், அதை எடுத்து காலேஜ் கட்டுறது சரியா அப்படின்னு பேசியிருந்தாரு. உடனே திமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ கூட போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஜூலை 14ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அறிவிச்சிருக்காங்க. எப்படி இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா, திமுக காலேஜே கட்டக்கூடாதுன்னு சொல்றாரு இபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. இபிஎஸ் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. காலேஜ் கட்டக்கூடாது அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லலை, கோவில் உண்டியலில் போடக்கூடிய பணம் கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு நான் சொல்றேன். அரசாங்கத்துக்கு எவ்வளவோ நிதி ஆதாரம் இருக்கு, அதை எடுத்து காலேஜ் கட்டுங்க, ஸ்கூல் கட்டுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய வாதம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. மேலும் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, கடல்ல பேனா சிலை உங்க அப்பாவுக்கு சிலை அமைக்க 81 கோடி ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, உங்க பையன் காரேஸ் நடத்துறதுக்கு 42 கோடி ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, காலேஜ் கட்டுறதுக்கு கோவில் பணமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை என்ன தெரியுமா பேசியிருக்காரு? விரைவில் ஆன்மீக அரசு தமிழகத்தில் அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதிமுகவுடைய ஆட்சி மட்டும் அப்படின்னா டெஃபினட்டா அண்ணாமலை இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டாரு. பாஜக டெஃபினட்டா ஆட்சியில் அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறது உறுதியானதுனால தான் ஆன்மீக அரசு தமிழகத்தில் அமைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. டெல்லி மேலிடத்துக்கிட்ட ஸ்ட்ரிக்டா ரெண்டு விஷயத்தை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வலியுறுத்தியிருக்காரு. ஸோ டெல்லி மேலிடமும் அதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் அமித்ஷா ஆட்சியில் டெஃபினட்டாக பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பேசியிருந்தார். இப்போது ஆன்மீக அரசு தமிழகத்தில் அமையும் அப்படின்னு அண்ணாமலை பேசினது ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அருணாச்சல் பிரதேசத்துடைய சிஎம் பெமா காண்டு இருக்காருல்ல, அவர் ஒரு ஃபென்டாஸ்டிக்காக ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. சமீபத்தில் தலாய் லாமா அவர்களுடைய 90வது பர்த்டே செலிப்ரேஷன் நடந்துச்சுல, அந்த செலிப்ரேஷனில் திபெத்துடைய நேஷனல் ஆந்தம் இசைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் பெமா காண்டி இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. என்னன்னா, 1200 கிலோமீட்டர் பார்டரை திபெத்தோட இந்தியா வந்து ஷேர் பண்ணிக்குது, சைனாவோட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக பெமா காண்டு வந்து பேசியிருக்காரு. 1200 கிலோமீட்டர் பார்டரை திபெத்தோட நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம், சீனாவோட இல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட்டு. திபெத்தை வந்து இப்போ சீனா சொந்தம் கொண்டாடிக்கிருக்காங்க, எங்களுடைய பகுதி அப்படின்னு சொந்தம் கொண்டாடுறாங்க. இந்தியா என்ன சொல்லியிருக்கு? திபெத்து திபெத்து தான், சீனாக்கும் திபெத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத இப்போ வந்து வெளிப்படையாகவே சொல்லிருச்சு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சசி தரூர் இருக்கார்ல, அவர் எமர்ஜென்சி டிக்ளரேஷன் தொடர்பாக ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காரு, ஒரு கட்டுரை வந்து எழுதியிருக்காரு.
இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுச்சு, எமர்ஜென்சி டிக்ளரேஷன் நடந்துச்சு. அது தொடர்பாக அந்த எமர்ஜென்சி அப்போ எவ்வளவு சிக்கல்களை பொலிட்டீஷியன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்க, டெமோக்ரஸியுடைய ஒரு கரும்புள்ளி இந்த எமர்ஜென்சி டிக்ளரேஷன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இது காங்கிரஸுக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. கிளி பறந்து போக பார்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மறைமுகமாக சசி தரூரை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பாமகல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பெரிய ஃபைட்டு போய்க்கு இருக்கு. ராமதாஸ் சமீபத்தில் என்ன சொன்னார்? அன்புமணி அவருடைய பேருக்கு பின்னாடி என்னுடைய பேரை பயன்படுத்தக்கூடாது, ராமதாஸ் அப்படிங்கிறத அவர் யூஸ் பண்ணக்கூடாது, வேணா என்னுடைய பேர் இருக்கு பார்த்தீங்களா, அதை இனிஷியலாக அவர் வேணா பயன்படுத்திக்கலாம், ஆர் அன்புமணி அப்படின்னு வேணா அவர் வந்து பயன்படுத்திக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசினாரு. அதுக்கு இப்போ அன்புமணி ராமதாஸ் என்ன கவுண்டர் கொடுத்துருக்காருன்னா, பாமக கட்சி தொடங்கி 37 ஆண்டு ஆயிடுச்சு, 37வது ஆண்டு தொடக்க விழா, அதனையொட்டி ஒரு மடல் வந்து எழுதியிருக்காரு பாமகவுடைய தொண்டர்களுக்கு. அதில் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு குறிப்பிட்டு தான் மடல் வந்து எழுதியிருக்காரு. நான் எப்போதும் அன்புமணி ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொண்டர்கள் எல்லாமே நம்ம சேர்ந்து எஃபர்ட்டை போட்டால் டெஃபினட்டாக ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு தொண்டர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் கடிதம் எழுதியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.